வணக்கம் மக்களே, இன்று கணபதியை பற்றி வழிபாடு பேசுவோம். வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பதம் தப்பாமல் சார்வர் தமக்கு. ஓம் காரியசித்தி கணபதியே நமக. ஓம் கம் கணபதியே நமக. ஓம் எல்லா மந்திரங்களுக்கும் முதலில் சொல்லியாக வேண்டிய பிரணவம். புத்தி துலங்குவதும் முக்தி தருவதும் உலகத்தை தன்பால் ஈர்ப்பதும் இதன் பாலானம். இது தெய்வீகமான இயற்கை ஒளி. கம் எல்லா கடவுளுக்கும் அவர் திருநாமத்தின் முதலெழுத்தும் யும் என்றும் ஒன்றும் சேர்ந்து சுருக்கமாக கூறுவதாம் இது பீஜ மந்திரம். பீஜம் இதை இதை கூறும் பொழுது அக்குட கடவுள் வடிவம் மனதில் விரிவடையும் என்பது இதன் பலன். இது ஞாபக சக்தியால் விளைவதாம். மனதை அழுக்கில்லாத இதுவும் பிரணவமும் செய்யும். ஓம் கம் என்று தினமும் நூற்றி எட்டு முறை ஜபம் செய்வது உரியது, நல்லது. கா இடையூறில் செயல் செய்வது. ந அன்பர் விருப்பத்தை செய்வது. ப நோய் முதலிய துன்பம் நீக்குவது. த வெற்றியை தருவது. ஏ இ பிளஸ் ஏ உச்சாடனத்தை தினமாக்கி எல்லா சித்திக்கும் வசீகரத்துக்கும் உரியது. நம பாவத்தை நாசம் செய்வது. நாம் கண்டிப்பாக தோப்பு கரணம் போட வேண்டும். முன் மண்டையில் ஐந்து முறை கைகளின் முட்டியால் இருபக்கமும் குட்டிக்கொள்க. இக் குட்டிக்கொள்க. இரு கைகளாலும் பக்கம் மாறி காதுகளை பிடித்து கொண்டு ஐந்து முறை தோப்பு கரணம் போட வேண்டும். நாம் தினசரி பிள்ளையாரை வணங்குவது நல்லது. ஜாதகத்தில் தசாபுத்திகள் கெட்ட நேரங்கள் நடக்கும் பொழுது தினமும் பிள்ளையாரை தரிசிக்க வேண்டும். அதற்காகவே சந்திகள், மரங்கள் பிள்ளையாரை குளக்கரைகளில் வைத்துள்ளார்கள். நாம் எளிதில் சென்று வணங்குமாறு கோயிலில் உள்ளன பிள்ளையாருக்கு. வாழ்நாளில் ஒரு முறையாவது காரைக்குடிக்கு அருகில் உள்ள கற்பக விநாயகரை அங்கு சென்று வணங்க வேண்டும். இல்லாவிடில் அவர் படம் வைத்து வணங்கலாம். அதுவும் இல்லை இயலாவிட்டால் கற்பக கணபதி என்று நினைத்து வணங்கலாம். எல்லா பிள்ளையாருக்கும் உரிய மூல கணபதி ஆவார். பிள்ளையாரின் வடிவங்கள் முப்பத்தி ரெண்டு. ஒன்று பாலகணபதி, ரெண்டு தருண கணபதி, மூணு பக்தி கணபதி, நாலு வீர கணபதி, அஞ்சு சக்தி கணபதி, ஆறு துவிஜ கணபதி, ஏழு சித்தி கணபதி, எட்டு உச்சிஷ்ட கணபதி, ஒம்பது விக்கின கணபதி, பத்து சுப்ர கணபதி, பதினொன்று ஹேரம்ப கணபதி, பன்னெண்டு லட்சுமி கணபதி, பதிமூன்று மகா கணபதி, பதினாலு விஜய கணபதி, பதினஞ்சு நிருத்த கணபதி, பதினாறு ஊர்த்துவ கணபதி, பதினேழு ஏகாட்சர கணபதி, பதினெட்டு வரகணபதி, பத்தொம்போது திரையாட்சர கணபதி, இருபது சக்கர பிரசாத கணபதி, இருபத்தொன்று ஹரித்ரா கணபதி, இருபத்தி ரெண்டு ஏகதண்ட கணபதி, இருபத்தி மூணு சிருஷ்டி கணபதி, இருபத்தி நாலு உத்தண்ட கணபதி, இருபத்தஞ்சி துண்டி கணபதி, இருபத்தாறு துய்முக கணபதி, இருபத்தேழு திரிமுக கணபதி, இருபத்தெட்டு சிங்கமுக கணபதி, இருபத்தொம்போது ஏக கணபதி, முப்பது துர்கா கணபதி, முப்பத்தொன்று சங்கடகர கணபதி, மூலாதார கணபதி. கணபதியை நாம் வழிபடுவது மிகவும் நன்று, மிகவும் சாலச் சிறந்தது. நமக்கு அனைத்து விதமான நன்மைகளும் பிள்ளையார் அளிப்பார், இது உறுதி. கணங்களின் நாதர் கணநாதர். ஒரு கணமும் அவரை நாம் நினைக்காமல் இருக்கக்கூடாது.
ஏன் நீங்க தண்ணி ஊத்துறீங்க?
சுபம். உங்களுக்கு இந்த இது பிடித்திருந்தால்.